எதிர்த்து கேட்க நாதி இல்ல, இங்க ஏழைங்க வாழ வழியே இல்ல. எழவெடுத்த நாட்டுக்குள்ள ஜாதிக்கு மட்டும் எழவே இல்ல. எல்லாரும் சமம்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்திட்டங்கள்லாம் இருந்தது, அது எங்கெங்க போனதுங்க? எல்லாருக்கும் வணக்கம். Parthi dreams YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன், மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்ம என்னத்தை பற்றி பேச போறோம்னா, இந்த உலகத்தில், இந்த உலகம், நம்ம ஊர், நம்ம நாடு எல்லாத்துலேயுமே எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம், எனக்கு மட்டும் இல்லை, மக்களாக இருக்கிற எல்லாருக்குமே பிடிக்காத ஒரு விஷயத்தை பற்றி நம்ம இன்னைக்கு விவாதம் பண்ண போகிறோம். விவாதன்றதை விட எனக்கு நடந்த நிகழ்வுகள், நிகழ்ச்சிகளை பற்றி இப்போ பேச போகிறோம். அதாவது எல்லாருக்கும் பிடிக்காத ஒரு விஷயம்னா இந்த ஜாதி. ஸ்கூல்ல இருந்து இப்போ வரைக்கும் இந்த ஜாதி ஜாதி ஜாதின்னு எல்லாரும் கொடியை தூக்கி ஓடிட்டு இருக்காங்க. குடிக்க தண்ணி கேட்டா கொல்லையில தான் கொடுப்பாங்க. ஆனா குடிநீர் தண்ணி தொட்டியில மலத்தை யாரோ கலப்பாங்க. பந்தல் போட நான் வேணும், நான் பந்தியில உட்காரக்கூடாதா? எச்சலை எடுக்கும் நானும் இனிப்பு வச்சா ஆகாதா? நாகரிகம் இல்லைன்னு மக்கள் இகழும். சாக்கடையில இறங்கி வந்தா சந்தனமா கமிழும். மாட்டை அடிச்சா தப்புன்னு கோவப்படுற ஊரு. எனக்கு கொன்னா கூட கௌரவம்னு பெருமை பேசும் பாரு. நான் செத்தும் வாழும்போது வழியும் இல்லை, செத்தும் சங்கடம் தீரவில்லை. என்னை தொட்டாலே தீட்டு என்பாரு, ஆனா சுடுகாட்டில் கூட தீட்டு வருமா? விலைவாசி ஏற்றமுன்னு எல்லையில பதட்டமுன்னு அனுதினமும் கவலைப்படும் நாடு. இதுக்கெல்லாம் ஜாதி ஒரு கேடு. எல்லாரும் சமம்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்திட்டங்கள்லாம் இருந்துச்சு, அது எங்கெங்க போனதுங்க? திடீர்னு தலைவர்கள் வருவாங்க, தொடப்பத்தை தூக்கிட்டு சுத்துவாங்க, எங்க கூட சேர்ந்து நாலு போட்டோ தான் பிடிப்பாங்க, போய்கிட்டே இருப்பாங்க. ஏமா அந்த கூட்டம் ஒண்ணு எதிர்த்தா எஜமானுக்கு வயிறு எரியும், காதல் கீதல் பண்ணா குடிசையும் கூட சேர்ந்து எரியும் நினைக்கிறாங்க எல்லாருமே. ஜாதியை வச்சு நம்ம மேல போலான்னு. அது தவறு. நீ 10 ரூபா சம்பாரிச்சாலும் நேர்மையா சம்பாதிக்கணும். மக்களை ஏமாத்தி சம்பாரிச்சனா அது கண்டிப்பா வந்து வீணாயிடும், வீணாயிடும், வீணாயிடும். ஜாதியை தூக்கி பிடிக்கிற எல்லாருக்கும் சொல்றேன், ஜாதி ஜாதி ஜாதின்னு இல்லாம மக்களா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து சந்தோஷமா இருக்க ட்ரை பண்ணுங்க. ஜாதியை தயவு செய்து எல்லாரும் மறந்து வாழ கத்துக்குங்க. நன்றி, வணக்கம்.
Okay.